வீட்டில் செய்வினை, தீய சக்தி இதெல்லாம் இருந்தது அப்படின்னா வெறும் கல்லுப்பை வச்சே நம்ம எளிய முறையில் அதை கண்டுபிடிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
வீட்டில் செய்வினை, தீய சக்தி அப்படின்னு சொன்னதும் உடனே பில்லி சூனியம் இது மட்டும்தான் தீய சக்தி செய்வினை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த கண் திருஷ்டியால கூட எவ்வளவோ பாதிப்புகள் நம்ம வீட்டில் வரும், எவ்வளவோ பிரச்சனைகள் வரும். அந்த கண் திருஷ்டி நம்ம வீட்டில் ரொம்ப இருக்குதா, இல்லை ஒரு சிலர் வீட்டில் பயங்கர அளவுல செய்வினைலாம் வச்சிருப்பாங்க, அப்படி இருக்குதா அப்படிங்கிறத இந்த கல்லுப்பை வச்சு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா இந்த தீய சக்தி செய்வினையால ஆளை கொல்லும் அளவுக்கு வர்றது மாதிரி பெரிய பெரிய விபத்துகள் இதெல்லாம் கூட நம்ம வீட்டில் நடக்கும். அது மாதிரி இருக்கிறது எதனால அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் முதல்ல செய்வினை இருக்கு, தீய சக்தி இருக்கு அப்படின்னா அது சில அறிகுறிகள் மூலமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுல இந்த தெய்வீக மரங்கள்லாம் உங்க வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வீக மரங்களே உங்களுக்கு வீட்டுல தீய சக்தி இருக்கிறத உணர்த்திரும். ஒரு வீட்டுல தீய சக்தி இருக்கு அப்படின்னா முதல்ல அந்த வீட்டுல இருக்கக்கூடிய துளசி செடி காஞ்சி போகும். மற்ற செடிகளை விட முதல்ல பட்டு போறது துளசி செடி தான். அந்த துளசி செடி என்ன பண்ணும், அந்த வீட்டுல இருக்க தீய சக்தியை ஈர்த்து வெளியே தள்ளுறதுக்கு போராடும். அதனால அப்ப பாத்தீங்கன்னா அந்த துளசி செடி அது ஏத்துக்கிட்டனால அது காஞ்சி போகுது. இந்த தெய்வீக மரங்கள்ல அடுத்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், நல்லா இருக்கிற வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா பட்டு போயிடுமா. இந்த மாதிரி வீட்டுல தீய சக்தி இருந்தது அப்படின்னா முதல்ல இந்த தெய்வீக மரங்கள் தான் ஏத்துக்கும். சரி, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான அறிகுறி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு பிஸ்னஸ் செய்யறீங்க, ஒரு வேலையில இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பிஸ்னஸ்ல இருக்கிறவங்கலாம் ஒரு கான்ட்ராக்ட் போடுறாங்க, ஒருத்தரோட ஒப்பந்தம் ஆயிடுது, நீங்க தான் இதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஓகே ஆயிடுது. ஆனா அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் கொடுத்தவர் பாத்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இதாயிரலாம், இல்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து அவங்களோட பிஸ்னஸ் இருந்திருந்தாப்புல படு மோசமாகலாம். இது மாதிரி ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல தீய சக்தி இருக்கு, உங்க வீட்டுல ஏதாவது ஒரு செய்வினை இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே போல நீங்க யாருக்காவது பணம் கொடுத்துருக்கீங்க, ஒரு நண்பருக்கே ஒரு இறக்கப்பட்டு ஒரு அவரோட கஷ்டத்துக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க, அவர் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிடுறாரு, அவரும் கொடுக்க வர்றாரு. ஆனா வர்ற சமயத்துல அவருக்கு ஏதாவது விபத்து ஏற்படுவது, இல்ல வர்றதுக்கு மொதல் நாள் அவருக்கு ஏதாவது ஆயிடுது, இது மாதிரிலாம் ஒரு சிலருக்கு வாழ்க்கையில நடக்கும். இந்த மாதிரி ஏற்படுது அப்படின்னா அவரே இல்லைன்னா பெரிய தொழில் நஷ்டத்துல ஆகி இருப்பாரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம போய் அவர்கிட்ட எப்படிடா நம்ம அவர்கிட்ட கேட்கறதுன்னு நினைப்பீங்க. அது மாதிரி ஒரு சங்கடம் வருது அப்படின்னா உங்க வீட்டுல தீய சக்தி இருக்கு, அதாவது ஏதோ ஒரு கண் திருஷ்டினால பாதிப்போ இல்ல செய்வினையால பாதிப்போ அப்படி இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரிலாம் ஏற்படுது, அதாவது கொடுத்த காசை வாங்க முடியல, ஒரு கான்ட்ராக்ட் விஷயமா நம்ம எல்லாம் ஓகே ஆகி அதுக்கப்புறம் நின்று போகுது அப்படின்னா இதெல்லாம் பெரிய பெரிய செய்வினை இது மாதிரி இதனாலதான் ஆகுது. அடிக்கடி மனைவி கூட சண்டை வருது, சாப்பிட உக்காந்தா போதும் ஏதாவது ஒன்று நல்லா தான் பேசிட்டு இருப்பாங்க, இருந்திருந்தாப்புல சண்டையில போய் முடியும்.
தூங்குறப்பையும் அப்படிதான். அது வரையும் நல்லா இருந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் சண்டை வந்துடுறது. அதனால நைட்டு தூக்கமும் போச்சு. இது மாதிரி ஆகுது அப்படின்னா வீட்டில் வந்து ஏதோ ஒரு கெட்டது இருக்கு அப்படின்னு அர்த்தம். சில சமயங்களில் டைவர்ஸ் பண்ணிடலாமான்னு கூட திங்க் பண்ற அளவுக்கு போகும். அந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா வீட்டில் வந்து செய்வினை பாதிப்பு ரொம்ப இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்புறம் இருந்திருந்தாப்புல பார்த்தா நல்லா ஆக்டிவா இருப்பாங்க. அவங்களுக்கு கை கால் வீங்கி போயிடுறது, வயிறு வீங்கி போயிடுறது, உடம்பு போட்டு வாட்டி எடுக்கும், எதனாலேனே தெரியாது, வலி அந்த மாதிரி இருக்கும், அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அதுவும் குறிப்பா மேற்கு பக்கம் தெற்கு பக்கம் பார்த்து படுத்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா உடம்பு வலி ரொம்ப இருந்தது அப்படின்னா வீட்டில் வந்து செய்வினை இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த திசைகளில் படுக்கிறப்ப தான் வீட்டில் வந்து தீய சக்தி இருந்தது அப்படின்னா சீக்கிரம் அந்த அறிகுறியை காட்டுமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குலதெய்வ கோவிலுக்கு வேண்டுதல் இருக்கும், பலி கொடுக்கறதோ இல்லை ஏதாவது ஒரு பொங்கல் வைக்கிறதோ ஏதாவது ஒன்று நிறைவேற்றலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப ஏதாவது ஒரு தடங்கள் வந்து போகவே முடியாத மாதிரி இருக்கும். இதெல்லாம் இருக்குன்னா வீட்டில் வந்து அந்த தீய சக்தியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால நிறைவேற்ற முடியல. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இருந்திருந்தாப்புல அழுதுகிட்டு பயந்துக்கிட்டு கத்துவாங்க. எப்போ நார்மலாக இருக்கிற குழந்தைங்க உடல்ல எந்த பாதிப்பும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை, ஆனால் இருந்திருந்தாப்புல அழுவுது அப்படின்னா வீட்டில் வந்து ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கு அப்படின்னு அர்த்தம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ இந்த அறிகுறிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம். இப்போ கல்லுப்பை வச்சு வீட்டில் கன்ஃபார்மாக வீட்டில் செய்வினை தீய சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளர் எப்படி இருக்கணும்னா கிறிஸ்டல் கிளியர்ன்பாங்களே, அப்படியே உள்ளே இருக்கிறது வெளியே அப்படி தெரியணும், அது மாதிரி இருக்கணும். இந்த ப்ளூ கலர்லலாம் ஒரு சில கண்ணாடி டம்ளர் இருக்கும், அந்த கிளாஸ் எடுக்கக்கூடாது. நல்லா ஒயிட்டாக இருக்கணும். உள்ளே என்ன இருந்தாலும் ஒரு அழுக்கு இருந்தால் கூட வெளியே கிளியராக தெரிகிற மாதிரி இருக்கணும். ஏன்னா திரும்ப அதை நம்ம தொடக்கூடாது, அதனால அப்படி இருக்கணும். இப்போ அந்த கிளாஸ்ல முக்கால் கிளாஸ்க்கு வந்து தண்ணி, சுத்தமான தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு, கல்லுப்பு தான் எடுத்துக்கணும், அதை எடுத்துக்குங்க. உப்பு வந்து வீட்டில் நம்ம குறையவே விடக்கூடாது. எப்பனாலும் உப்பு வாங்கி வச்சுக்கிட்டே இருங்க, எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த காலத்துலலாம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மூட்டையில வந்து விற்றுக்கிட்டு வருவாங்க. மூட்டை மூட்டையாக கூட சிலர்லாம் கா மூட்டை அரை மூட்டைன்னெல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க அந்த காலத்தில். இப்போல்லாம் நம்ம அப்படி வாங்குறதில்ல. உப்பு இப்போ வீதியிலையும் விற்றுக்கிட்டு வர்றதில்ல. ஏன்னா உப்பு வந்து மகாலட்சுமி அம்சம் அப்படிங்கிறதுனால உப்பை வந்து அந்த அளவுக்கு கிராமத்தில் முன்னோர்கள்லாம் வாங்கி வச்சிருந்தாங்க. இப்போ அந்த உப்பை எடுத்துக்கிட்டு அதில் குலதெய்வத்தை மனதார நினச்சிக்கிட்டு அந்த கல்லுப்பை வந்து அதில் போடுங்க. குலதெய்வம் பேரே தெரியல அப்படின்னா இஷ்ட தெய்வத்தை மனதார நினச்சிக்கிட்டு அதில் போடுங்க. இதை வந்து ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு மூலையில, யாரும் பார்க்காத இடத்துல வைங்க.
இதை 3 நாளைக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. போய் போய் பார்க்கறது, அதை திரும்ப என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்காதீங்க. ஒரு பீரோவுக்கு அடியிலலாம் வச்சிங்கன்னா நம்ம கன்ஃபார்மாக பார்க்க மாட்டோம், உள்ளே எட்டிக்கிட்டு பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி இடத்துல வைங்க. அந்த இடத்துல 3 நாளைக்கு வச்சுட்டு அதற்கு அப்புறமா 3வது நாள் எடுத்து காலையில் பாருங்க. அது கலங்கலாக, எப்பயும் கல்லுப்புல தூசி குப்பை இதெல்லாம் லைட்டாக இருக்கிறது அப்படிலாம் இருந்ததுன்னா லேசாக மங்கலாக கலங்கலாக இருக்கும், அது வந்து தவறில்லை. ஆனால் நல்ல மஞ்சள் கலரில் கோமியம் மாதிரி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து செய்வினை இருக்குது, தீய சக்தி இருக்குது, கண் திருஷ்டினால பாதிப்புகள் வருது அப்படின்னு நீங்கள் உணரலாம். இதை பார்த்ததே நம்ம பயந்துட வேணாம். இதுக்கு பரிகாரமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். அதே போல தினமும் குலதெய்வத்தை நினைச்சு 2 வேளையும் விளக்கேத்துங்க. திருச்செந்தூர் முருகன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். அவருக்கு சக்தியே அதிகம். அந்த முருகனை நினைச்சி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெத்தலை விளக்கு போடுங்க. நம்ம சேனல்ல கூட வெத்தலை தீபம் எப்படி ஏற்றுவது அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்க இதை 6 வாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு மறுபடியும் கல்லுப்பை வச்சு நீங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமா மாற்றம் தெரியும். நம்பிக்கையோடு முருகனை கூப்பிட்டு பாருங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்களோட கஷ்டத்தை தீர்ப்பாரு. அதே போல தீய சக்திகளை விரட்டுவதுல இந்த வெண்கடுகுக்கு நிகர் வேற எதுவுமே இல்லை. அதனால வெண்கடுகுல தினமும் சாயந்தரம் வந்து தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்டுங்க. நிச்சயமா உங்க வீட்டுல உள்ள தீய சக்தி போகும். குலதெய்வத்தை மறக்காம வணங்குங்க. அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.